Ajith Ajitha அப்படின்னாவே ஒரு எதிர்ப்பான விஷயமா தான் நடக்கும். ஏங்க விஜய்க்கு யாருங்க எதிரி? நடிக்கிறப்ப நடிகனா விஜய் நடிகனா இருந்தப்ப யார் எதிரி? அஜித் தானே. அப்ப அஜித்தானு ஒரு பேர் வச்சுட்டு ஒரு பொம்பளை வர்றப்ப நம்ம கட்சிக்குள்ளார வச்சோம்னா கட்சி கலங்க போறாது. ஓம் நமோ சஹஸ்ராரகம் சர்வ கல்யாண தாத்தாரம் சர்வவாத்கனவாரகம் அபார கருணாமுத்திதம் ஆஞ்சநேயம் நாமம் மகம் அஞ்சான கர்ப்ப சம்பூத குமார பிரம்மசாரிணம் துஷ்டகிரக வினிஷாத்மாஷ ஸ்ரீராமதர அகாதிரிய ருத்ரவீரிய சமுதுப அஞ்சான கர்ப்ப சம்பூத வாயுத்திர நமஸ்துதே அசாத்திய சாதக சாமிந்த அசாத்திய தபகந்தவத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சதாத்திய பிரபோ. ஓம் நமோ சஹஸ்ராரகம் பட். கெட்ட ஆவிய திமுக காரங்க ஏவி விட்டு எல்லா வேலையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? நம்ம பேசுற வார்த்தைகள் கூட தப்பு தப்பா போய் விழுவுது. அதனால ஆஞ்சநேய மந்திரம் சொல்லி எல்லாம் நடத்தினா மட்டும்தான் நல்லபடியா நடக்கும் அப்படின்ட்டு நான் வந்து எனக்காக வேண்டிக்கல, தலைவர் விஜய்க்காக வேண்டியிருக்கேன். விஜய்க்கு பில்லா ரஜினி பில்லா நடித்த ரஜினி எதிரி தான், பில்லா நடிச்ச அஜித் எதிரி தான். உங்களுக்கு தெரியுதா தெரியல? இதுல இந்த அவங்க வந்து டோட்டலாவே நமக்கு எதிர்ப்பான ஒரு குடும்பத்துக்குள்ளார இருக்கிறவனுங்களா இருக்கிறானுங்க. அவனுங்களுக்கு எப்படி நம்ம சப்போர்ட் பண்ண முடியும்? என்னங்க இது பேசுறீங்க?
சரி,
என்ன பார்வை பாக்குறீங்க?
நாங்க எந்த பார்வையும் பார்க்கல.
டோட்டலா உங்களை மாதிரி தப்பா பாக்குறீங்க. நீங்க எல்லாம் டிஎம்கே ஆட்கள், புரியுதுங்களா? எல்லாம் டிஎம்கேட சதி. அந்த அம்மா வந்து முழுக்க முழுக்க டிஎம்கேட ஆளுங்க. ஏங்க வண்டி வருது போய் எதிர்த்து போல நின்று இது பண்ணலாமா? வண்டி மூவ்மெண்ட்ல நடக்கிறப்ப ஏங்க நாளைக்கு தலைவரோட வீட்டுல கக்கூஸ் அடைச்சிக்கிட்டா அந்த பேண்டப்பி வெளியில போலன்னா அதுக்கும் காரணம் டிஎம்கே தாங்க. உங்களுக்கு தெரியாது, இவங்களோட நடைமுறைலாம் நாரடிக்கணுங்கிற விஷயத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க.
சரி, அவங்க அஜித்தான்ற பேர் வச்சிருக்கனால தான் மாவட்ட செயலாளர் கொடுக்கலன்னு சொல்றீங்க. அவங்களுக்கு வேற என்ன பேர் வைக்கணும்? அப்ப என்ன பேரை மாத்திட்டு வரணும்னு?
விஜித்தான்னு வச்சுட்டு வாங்கன்னு தாங்க சொன்னாரு புசி ஐயா. வந்து விஜித்தான்னு வச்சுக்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாரு. அவங்க ஒரு 4 மடக்கு கோமையை குடிச்சா சரியா போயிருங்க.
எங்க சுத்தினாலும் இந்த மூத்திரத்துக்கிட்டே வந்துருவீங்க. முடிவுக்கு வந்துருவோம் நம்ம.
என்னது? ஹலோ, சும்மா வேணாம், என்னை விருப்பத்தை சும்மா எப்ப பார்த்தாலுமே கூப்பிட்டு வச்சு இது பண்றது மாதிரி இருக்குது. என்ன நினைச்சிட்டு என்ன?
நீங்க எனி டைம் மூத்திரத்தை நினைச்சிட்டு இருக்கீங்களே, அதை தான் நான் நினைச்சு கேட்கறேன். என்னத்தை நினைச்சிட்டு இருக்கேன்னா
ஓ மூத்திரன்னு சொல்லாத, மூத்திரன்னு சொல்லாத, மூத்திரன்னு சொல்லிட்டு.
வேற கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் Nandhavanam Nandhakumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைக்கு பனையூர் தவெக அலுவலகத்தில்
இல்லை இல்லை இல்லை, ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். ஒரு ஜபம் ஒன்று பண்ணிக்கிறேன்.
என்ன சார்?
இல்லை, ஒரு ஜபம் ஒன்று பண்ணிக்கிறேன், கொஞ்சம் ஒரே ஒரு நிமிஷம். ஓம் நமோ சஹஸ்ராரகம் சர்வ கல்யாண தாத்தாரம் சர்வவாத்கனவாரகம் அபார கருணாமுத்திதம் ஆஞ்சநேயம் நாமம் மகம் அஞ்சான கர்ப்ப சம்பூத குமார பிரம்மசாரிணம் துஷ்டகிரக வினிஷாத்மாஷ ஸ்ரீராமதர அகாதிரிய ருத்ரவீரிய சமுதுப அஞ்சான கர்ப்ப சம்பூத வாயுத்திர நமஸ்துதே அசாத்திய சாதக சாமிந்த அசாத்திய தபகந்தவத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சதாத்திய பிரபோ. ஓம் நமோ சஹஸ்ராரகம் பட். சொல்லுங்க.
என்னங்க சார், ஜெபிக்கிறேன்னு சொல்லிட்டு மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
ஏங்க, ஜபம்க்கிறதுனா உடனே வந்து அல்லேலூயா கர்த்தரே வாங்க இப்படிதான் ஜபம்னா, ஜபம்ங்கிறது ஒரு மனசாந்திக்கு ஏற்படுத்துகிற ஒரு மந்திர சொல்கள், புரியுதுங்களா? முழுக்க முழுக்க வந்து தவெகவுக்கு ஒரு சதி திட்டம் தீட்டினது மாதிரி எல்லாம் கெடுதலாகவே நடந்துட்டு இருக்கு. கெட்ட ஆவிய திமுக காரங்க ஏவி விட்டு எல்லா வேலையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? நம்ம பேசுகிற வார்த்தைகள் கூட தப்பு தப்பாக போய் விழுவுது. அதனால ஆஞ்சநேய மந்திரம் சொல்லி எல்லாம் நடத்தினா மட்டும்தான் நல்லபடியாக நடக்கும் அப்படின்ட்டு நான் வந்து எனக்காக வேண்டிக்கல, தலைவர் விஜய்க்காக வேண்டியிருக்கேன். முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்குங்க.
நீங்க விஜய் அவர்களுக்காக வேண்டுறேன்னு சொல்றீங்க.
ஆ
விஜய் அவர் அவங்க தொண்டரை இன்னைக்கு கார் ஏற்றி சாவடிச்சிருப்பாருங்க. ஒரு பெண்மணி எனக்கு நடக்கக்கூடிய அநீதியை கேளுங்க, உங்களை பார்க்கவே முடியல அப்படின்ட்டு அவங்க காரை மறிக்கிறாங்க, ஏற்றி கொல்ல பார்க்குறாருங்க. நீங்க வந்து அவருக்காக இப்போ உட்காந்து ஜப்ப சொல்றேன் மந்திரத்தை சொல்றேன்னு ஏதோ உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க.
ஏங்க என்னங்க, கொஞ்சமாவது யோசிங்க. எனக்கு இதுதான் தெரியாத விஷயம் கிடையாது, இதெல்லாம் எப்போவோ பழைய விஷயம். முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க. அவங்க பேர் அஜிதா, தூத்துக்குடி, புரியுதுங்களா? அவங்க வந்து ஆல்ரெடி 6 மாதத்துக்கு முன்னாலேயே வந்து புசி ஐயா கிட்ட பேசி இதுதான் அப்படிங்கிறப்ப புசி ஐயா தெளிவாக சொன்னார், இல்லைம்மா உங்கள் பேரை மாற்றிட்டு வாங்க, அவங்க அஜித்தான்னு பேர் வச்சுருக்காங்க. பேசிக்காவே என்ன அஜித்து அஜிதா அப்படின்னாவே ஒரு எதிர்ப்பான விஷயமா தான் நடக்கும். ஏங்க விஜய்க்கு யாருங்க எதிரி? நடிக்கிறப்ப நடிகனா விஜய் நடிகனா இருந்தப்ப யார் எதிரி? அஜித் தானே. அப்ப அஜித்தான்னு ஒரு பேர் வச்சுட்டு ஒரு பொம்பளை வர்றப்ப நம்ம கட்சிக்குள்ளார வச்சோம்னா கட்சி கலங்க போறாது, ஒரு எதிர்ப்பான விஷயமா நடக்காது, மக்களுக்கு நல்லது செய்துனாங்க வர்றது. அப்ப கெசட்ல பேரை மாத்திட்டு வாங்கன்னு ஐயா புசி ஐயா சொல்லி 6 மாசம் ஆச்சு, இன்னமும் பேரை மாத்தாம அதே பேரோட வந்து நின்னா என்ன புரியல. காரை மறிக்கலாமாங்க? காரை மறிக்கலாமா?
காரை மறிக்காம வேற எதை மறிக்கிறது?
ஏங்க என்னங்க ஏங்க ஒரு முதலமைச்சர் காரை நீங்க வந்து 10 பேரை கூட்டிட்டு வந்து கார் மறிச்சா என்ன, எந்த விதத்துல சரி?
ஏங்க என்னங்கன்னா உங்களை பார்க்க
ரெண்டாவது காரை ஏத்துறதுக்கு இதுங்கிறாருங்க. ஏன் கார் ஓட்டினார் அவரு ஓட்டினாரா? அவர் ஓட்டினாராங்க? உள்ளார உட்காந்துருக்க டிரைவர் தான் ஓட்டினாரு. ஏத்துறா ஏத்துறான்னு சொன்னாரு.
ஏத்துறா ஏத்துறான்னு சொல்லியிருப்பாரு, அந்த மாதிரி தானே நடந்திருக்கு.
ஏன் அப்படியே பக்கத்துல உட்காந்து பின்னா சீட்ல உட்காந்து பாத்துல கேட்டது மாதிரியே சொல்றீங்க, ஏத்துறா ஏத்துறான்னு சொன்னான்னு
பின்ன ஏங்க ஒரு உயிர் என்னங்க, 41 உயிரோட 42 சேர்த்து ஏத்து அடுறான்ட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிங்க இதெல்லாம் அந்த அந்த மாதிரி செயல் தான் இன்னைக்கு. ஒரு பெண்மணி என்ன நடந்து, இதே ஒரு உண்மையான மனுஷனா இருந்திருந்தா, முதல்வர் கிழவர்னு பேசுறீங்களே, ஒரு உண்மையான அரசியல்வாதி அரசியல் தலைவனா இருந்திருந்தானா என்ன பண்ணிருப்பான்? இறங்கி பார்த்திருப்பான், அந்த பொண்ணுகிட்ட பேசியிருப்பான், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருப்பான்.
என்ன பண்ணிருப்பான்?
இவன்
ஏன் கண்டவங்க காரை மறிச்சு நின்றுட்டு இருப்பாங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் இறங்கி பதில் சொல்லிட்டு இருப்பானா? அவன் தான் தலைவனா? தலைவன்கிற ஏங்க
ஏங்க கண்டவன் இல்லைங்க, அவங்க அவங்க கட்சி தொண்டருங்க, கண்டவன்றீங்க.
ஏங்க கட்சி தொண்டர் தாங்க, ரைட்டுங்க. வந்தாங்க புசி ஐயா பேரை மாத்திட்டு வாங்கன்னு சொல்லியாச்சுல்ல,
இப்ப அஜித்தான்றனாலதான் மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கல.
அது தப்புங்க. அஜித்துங்கிற ஒரு பேரை எதிர்ப்புங்க.
அதாவது நல்ல ஒன்று தெரிஞ்சுங்க, நடிச்சிட்டு இருக்க காலகட்டங்கள்ல முதன்மையான பேரு வந்து அஜித் விஜய், அஜித் விஜய்னு இருந்து அந்த அஜித்துங்கிறத நாங்க மாத்தி விஜய் அஜித்னு மாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது எஸ்எஸ்சி ஐயாவுக்கு தான் தெரியும். எவ்வளவு பேருக்கு மீடியாவுல பணம் கொடுத்து காசு கொடுத்து அந்த பேரை முதன்மையா கொண்டு வர்றதுக்காக என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
சரி, இவங்க பேரு அஜிதா, அவங்க அண்ணன் பேரு பில்லா ஜெகன். அவர் ஏன் திமுகவுக்கு போனார்? இங்க ஒரு பிரச்சனையாகி புசியால தான் அதுவும் போயிருக்கிறாரு.
புரியுதுங்களா?
என்ன புரியுதுங்களா?
ஏன் விஜய்க்கு பில்லா ரஜினி பில்லா நடித்த ரஜினி எதிரி தான், பில்லா நடிச்ச அஜித் எதிரி தான். உங்களுக்கு தெரியுதா தெரியல? இதுல இருந்து அவங்க வந்து டோட்டலாவே நமக்கு எதிர்ப்பான ஒரு குடும்பத்துக்குள்ளார இருக்கிறவனுங்களா இருக்கிறானுங்க. அவனுங்களுக்கு எப்படி நம்ம சப்போர்ட் பண்ண முடியும்? என்னங்க இது?
சரி
நமக்கு வேண்டப்பட்டவன் தானுங்க நம்ம கட்சியில மக்களுக்கு இருந்து சேவை செய்ய முடியும். நமக்கு எதிரான ஒருத்தன் நம்ம குற்றம் இருந்தானா எப்படி அவன் சேவையை நடத்துவான்?
சரி, விஜய் அந்த பக்கம் வராரு, பனையூர் அலுவலகத்துக்கு வராரு. அந்த பெண்மணி போய் முற்றுகையிடுறாங்க. ஏத்த வந்தவங்க எப்படியோ உயிர் தப்பி மறுபடியும் அவர் உள்ள போனதுக்கு அப்புறம் விஜய் தளபதி வந்து என்னை பார்க்கணும்னு சொல்லி அங்க தர்ணால ஈடுபடுறாங்க. அந்த நேரத்துல கூட வந்து பார்க்கல. அந்த பெண் அழுதுகிட்டே தர்ணால ஈடுபடும் போதே அவருக்கு எதிரான ஆள் சாமிவேலுன்ற ஒருத்தவங்கள அறிவிக்கிறாங்க. ஏன் இந்த பாகுபாடு விஜய் அவர்கள்கிட்ட? ஒரு பெண் போராடுறாங்க, அவங்கள விட்டுட்டாங்க.
ரைட்டு.
சாமுவேலுன்றவங்களுக்கு மட்டும் எதுக்கு மாவட்ட செயலாளராக அறிவிக்கணும்? ஏன் இந்த பாகுபாடு உங்களுக்கு? முழுக்க முழுக்க ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ அர்ஜுனா, இன்னும் பேர்களை பட்டியிட்டாலே இதே தான் போயிட்டு இருக்கும்.
ஏங்க உங்க
இதுல இன்னொரு சாமுவேல்னு இந்த பாகுபாடு எதுக்கு?
ஏங்க என்னங்க ஜோசப் விஜய் அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டதுனால கிறிஸ்டியன் அப்படின்னு ஒதுக்கி தள்ளிடுவாங்களா?
என்னங்கன்னா என்ன,
ஏங்க இங்க இருக்கிற கிறிஸ்துவ எல்லாம் கிறிஸ்தவனுங்க, எல்லாம் வெள்ளைக்காரனுக்கா பிறந்திருக்கானுங்க, எல்லாருமே இந்து தானுங்க. சாமுவேல் அப்படின்னு பேர் வச்சு இருக்கிறவனுக்கு கொடுத்துட்டாங்கன்னு இப்படி பிரிச்சு பாக்குறீங்களா? சாமுவேல் அப்படிங்கிற பக்கம் அதுக்குள்ள இருக்கிற வேல், அந்த வேல் யாரு? முருகனோடது. அந்த முருகனுங்கிற வேலை வச்சதுனால தான் அந்த வாய். ஏங்க என்னங்க, என்ன என்ன பேச்சு பேசுறீங்க, என்ன பார்வை பாக்குறீங்க?
நாங்க எந்த பார்வையும் பார்க்கல.
டோட்டலா உங்களை மாதிரி தப்பா பாக்குறீங்க. நீங்க எல்லாம் டிஎம்கே ஆட்கள், புரியுதுங்களா? எல்லாம் டிஎம்கேயோட சதி. அந்த அம்மா வந்து முழுக்க முழுக்க டிஎம்கேயோட ஆளுங்க. ஏங்க வண்டி வருது போய் எதிர்த்து பண்ண நின்று இது பண்ணலாமா? வண்டி மூவ்மெண்ட்ல நடக்கிறப்ப இதே வந்து வண்டி ஸ்பீடா வந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? அப்ப ஸ்பீடா வந்தாலும் நின்னாலும் அடிச்சு புரியுதுங்களா? எதிர்கட்சி வந்து ஸ்லிப்பர் செல்லுன்னு இல்ல, சூசைட் பாம்பு அனுப்புறானுங்க.
யாரு அப்ப அஜிதா? என்னங்க இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசுறீங்க?
அப்புறம் என்னங்க, தான் உயிரே போனாலும் பரவாயில்ல, நீங்க ஏத்து சொல்லு இறங்கு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய குற்றங்க, மிகப்பெரிய குற்றம்.
அப்ப விஜய் யாரு? ஒரு பெண் நிக்கிறாங்களே ஏத்தி போட்டு போறாரு, அவரு யாரு அப்ப?
ஏத்தி போட்டு போனாரா?
பின்ன வேற என்ன பண்ணிருக்கிறாரு? அவர்லாம் உண்மையிலுமே ஒரு அரசியல் தலைவனா எப்படிங்க பார்க்க முடியும்?
ஏங்க நான் அப்பவே திரும்ப திரும்ப சொன்னேன், உண்மையிலேயே வந்து டிஎம்கேயோட சதி பெரும் சதியா இருக்கு.
என்ன இன்னைக்கு கட்சிக்குள்ள ஏதோ பிரச்சனை நடக்குது, அதுவும் திமுக சதின்றீங்க. என்னதான் நீங்க பேசுறீங்க?
ஏங்க எல்லாமே சதி தாங்க.
நாளைக்கு உங்க வீட்டுக்குள்ள பாத்ரூம் அடைச்சுக்கிட்டாலும் திமுக சதின்னு பேசுவீங்க போலயே.
ஏங்க என்ன நீங்க பேசுறீங்க?
இவ்வளவு
வேண்டலைன்னா ட்ரைனேஜ் அடைச்சு விட்டு போயிருவாங்க, அதுவும் உண்மைதான் நீங்க சொல்றது. ஏங்க நாளைக்கு தலைவரோட வீட்டுல கக்கூஸ் அடைச்சுக்கிட்டா அந்த பேண்டப்பி வெளியில போலன்னா அதுக்கும் காரணம் டிஎம்கே தாங்க. உங்களுக்கு தெரியாது, இவங்களோட நடைமுறைலாம் நாரடிக்கணுங்கிற விஷயத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஐயோ, நீங்க நான் சொல்றத பொறுமையா கேளுங்க. இது என்ன, நான் ஆரம்பத்திலேருந்து மகளிர் அணி அப்படின்னு ஒண்ணு ஒதுக்கி அவங்கள டீல் பண்ற விஷயங்கள் எல்லாமே திருசா அம்மையாரை மறைச்சு வைக்க வேணாம், இப்போக்கி ஓப்பனா கொண்டு வந்துருங்க, பதவிக்கு கொண்டு வந்து அவங்கள்ட்ட கொடுத்துருங்க, அவங்க மகளிர் அணிக்கு அவங்கள தலைவியாக்கி அவங்க டீல் பண்ணட்டும். இது என்னன்னா பொம்பளை வச்சே ஏற்றி விடுறானுங்க பாருங்க இந்த டிஎம்கே காரனுங்க. என்னன்னா பொம்பளை இங்க ஓட்டு எல்லாம் விஜய் வந்துரும், புரியுதுங்களா? நம்ம விஜய் தலைவர் வந்து எங்க போனாலும் புருஷனை கூட விரும்பாம தலைவரை விரும்புற அளவுக்கு தான் நம்ம தோழிகள் நம்ம தங்கைகள்லாம் இருக்காங்க, புரியுதுங்களா? அந்த ரேஞ்சுக்கு ஒரு வெறிகொண்ட ரசிகர்களா இருக்காங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அப்படிங்கிறப்ப அவங்கள டீல் பண்றப்ப ஒரு ஆம்பளை டீல் பண்ணா தப்பா போயிருங்கிறதுக்காக ஒரு மகளிரை நீங்க ஒதுக்கணுங்கிறத சொல்லியாச்சு. ஆனா இதுல ஏங்க முழுக்க முழுக்க சதிங்க. ஆமா சரி, மகளிர் அணி தலைவர் நம்ம ஆக்கலாம் அப்படின்னாலும் திரிஷா மேயரை எந்த அளவுக்கு தெரியுமா போய் இவங்க ரெடி பண்றாங்க? திரிஷா மேயரை கடைசியா நடிச்ச படம் அந்த இது தக் லைஃப்னு ஒரு படத்துலங்க. ஆமா, சிம்புவோட படத்துல நல்ல விதமா ஒரு ரோல் கொடுத்து நடிக்காங்க ஜெஸின்னு, அது நல்லா இருந்தது, புரியுதுங்களா? இந்த சிம்பு விஜய்க்கு எகைன்ஸ் ஆனவங்க. அவன் என்ன பண்ணான், இது தக் லைஃப்ல த்ரிஷா உள்ளார வச்சு ஐட்டம் ஆக்கிட்டானுங்க, புரியுதுங்களா? கடைசியில ஒரு விபச்சார இதுல நடிச்சுட்டா அவங்களுக்கு எப்படி ஓட்டு விழுவோம்? மகளிர் அணியா இன்ன வரைக்கும் சேர்க்காததுக்கு காரணம் சிம்பு தான், தெரிஞ்சுக்குங்க.
சரி, அவங்க அஜிதான்ற பேர் வச்சிருக்கனால தான் மாவட்ட செயலாளர் கொடுக்கலன்னு சொல்றீங்க. அவங்களுக்கு வேற என்ன பேர் வைக்கணும்? அப்ப என்ன பேரை மாத்திட்டு வரணுங்க?
விஜிதான்னு வச்சுட்டு வாங்கன்னு தாங்க சொன்னாரு புசி ஐயா. வந்து விஜிதான்னு வச்சுக்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாரு. அவங்க விஜிதான்னு பேரை மாத்தல. ஏங்க ஒரு கெசட்ல பேரை மாத்துறதுக்கு 1700 ரூபாங்க. 1700 ரூபாய் கொடுத்து ஒரு விஜிதாங்கிற பேரை மாத்திக்க முடியலன்னா அவங்க 1700 ரூபாய் கூட அவங்க பேரை அவங்க மாத்திக்கிறது செலவு பண்ண முடியலன்னா அப்புறம் எங்கங்க கட்சியில வந்து பணியாற்ற முடியும்? மக்களுக்கு எப்படிங்க கையில இருந்து காசை செலவு பண்ணுவாங்க? என்னங்க கொஞ்சமாவது யோசிங்க. தலைவர் சைட்ல எந்த அளவுக்கு நியாயங்கள் இருக்குங்கிறத பாருங்க. சும்மா எப்ப பார்த்தாலுமே டிஎம்கே கார மாதிரியே பார்வையை பார்க்காதீங்க.
ஏங்க நான் என்ன பேசிட்டு இருக்கிறேன்? நீங்க வந்து த்ரிஷா, சிம்பு பட லெவல் தக்லைஃப் பட அளவுக்குலாம் போறதுக்கு அளவுக்குலாம் இங்கே அவ்வளோ பெரிய சீன் இல்லை. ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை நடந்திருக்கு, அதை பத்தி பேசுவோம் வாங்க. அதுக்கு விட்டு நீங்க விஜயோட பொண்டாட்டியை வாழணும், புருஷனா வாழணும். இங்கே ஏற்கனவே ஒருத்தன் வந்து குண்டும் குழியுமா இருக்குது ரோடெல்லாம், எனக்கு டெலிவரி 2 தடவை டெலிவரி ஆயிருக்கும் போலன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. யாரு யாருக்கு புருஷன், யாருக்கு டெலிவரி ஆக போகுது, என்ன நடக்குதுன்னே புரியலங்க.
யாரு என்ன டெலிவரி ஆயிரும்? யாருங்க டெலிவரி ஆயிரும்னு சொன்னா?
ராஜ்மோகன் அவர் பேசல நேத்து.
ஏங்க அவர் பேசுனாருன்னா நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, திமுக காரங்களோட சதியை நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு குண்டும் குழியுமா ரோட போட்டு வச்சிருந்தா ஆஸ்பத்திரியில போய் டெலிவரி ஆகிற ஒருத்தருக்கு வண்டியில டிராவல் பண்றவே டெலிவரி ஆயிரும்ல, அதுதானே அவர் சொல்லியிருக்காரு.
அது ராஜ்மோகனுக்கு எப்படி ஆகும்? அவர் சொல்றாரு.
ஏங்க அவர் மாசமா இருக்காருங்க, அவர் டெலிவரி ஆயிருங்க. என்னங்க நீங்க?
அவர் ஆம்பளை தானங்க.
யாருங்க காரணமா இருப்பா?
சில நேரத்துல ஆம்பளையும் புள்ள பத்துக்கிறாங்க, அதெல்லாம் இன்னைக்கு வந்துருச்சு.
உங்களால்
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படியெல்லாம்?
இனிமேல் தவெக தொண்டர்கள் டெலிவரி ஆகும். குண்டு குழிமா இருக்கிற இடம் எல்லாம் பார்க்கும்போது டெலிவரி ஆயிடும்.
ஏங்க இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி ஆம்பளையும் புள்ள பத்துக்கிறாங்களே ஒரு சென்ஸ் வந்துருச்சுங்க. அதனால அது நாம் அப்படின்னு நம்ம பண்ணிக்கலாம். அதெல்லாம் இன்னைக்கு டெக்னாலஜி வேற லெவலில் வந்துருச்சு.
என்னங்க எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரியே மாத்திக்கிறீங்களே. அடுத்த ஜென்மத்துல விஜய்க்கு பொண்டாட்டியா வரணும் புருஷனா வரணும்னு பேசுறானுங்க. இன்னும் இப்ப என்னன்னா நாங்க குழந்தைய பெத்து போன்றீங்க. என்னதான் நடக்குது உங்களெல்லாம் வந்து?
ஏங்க நீங்க சொன்னது வந்து நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நான் ஒன்றும் பைத்தியக்காரன் கிடையாது, புரியுதுங்களா? குண்டும் குழியுமா ரோடு இருக்குது, அவர் ராஜமோகன் பிரெக்னண்டா இருக்காரு, அவர் போறப்ப புள்ள பிறந்துடாதா அப்படின்னு அவர் சொன்னாருன்னு தான் சொன்னீங்க, புரியுதுங்களா?
ஆமா,
குண்டும் குழியுமா ரோடு இருந்தா டெலிவரி ஆகாதான் செய்யும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். அவர் எத்தனை மாசமா இருக்காருன்னு என்கிட்ட கேட்டா அது நான் என்ன சொல்ல முடியும்? அவர் எத்தனை மாசமா இருந்தா யாருக்கு புள்ள பெத்தாரு அப்படிங்கறதெல்லாம் நான் சொல்ல முடியுமா?
அது விஜய் கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும்.
நீங்க என்ன நினைச்சு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க புரியல. ரெண்டாவது, ஆம்பளைக்கு ஒரு புள்ள பத்துக்கிற இது இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்கிறத நீங்க வந்து ராஜமோகன் எப்ப புள்ள பெப்பாருங்கிற கண்டிஷன்ல கேட்டுட்டு இருக்கீங்க.
தாவேக்கால கண்டுபிடிச்சிருக்காங்க. இல்லைங்க, உங்களுக்கு உங்களோட எண்ணம் ஃபுல்லாக ஏங்க இப்படியே இருக்குது?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
அடுத்த வீட்டு 3 மணிக்கு போயிட்டு வேலை பார்க்கணுன்றீங்க, அரசியல் பண்ணணுன்றீங்க. இவரு என்னன்னா நான் எனக்கு 2 தடவை டெலிவரி ஆயிருக்குன்னு பேசுறாரு. என்னதான் நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. உங்களெல்லாம் கொஞ்சம் உங்ககிட்ட இருந்து தனித்து தான் நாங்களாம் இருக்கணும் போல, அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது.
நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த மக்கள்கிட்டேருந்து இந்த மக்கள் திருந்தாத மக்கள் கூட்டத்தில் ஒருத்தரெல்லாம் நீங்கள் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட இந்த ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் கிட்டத்தட்ட 40-50 ஆண்டு ஆட்சி ஆண்டு இந்த மக்களை மந்திரம் போட்டு மயக்கி அறிவில்லாத மக்களை ஆக்கி வச்சிருக்காங்க. ஒரு மண்ணும் தெரியல, புரியுதுங்களா? இவங்களை கட்டமைச்சு இவங்களுக்குள்ளார ஒரு அறிவை பூத்தி இவங்களை நல்வழிப்படுத்தி ஒரு வாழ்க்கைக்குள்ளார கொண்டு வர்றதுக்குள்ளார இந்த தவெக கட்சிக்காரனுங்க படுற பாடு ஏல ஆண்டவன்ட்ட வேண்டுறங்க, ஆண்டவன்ட்ட டெய்லி வேண்ட வேண்டியதா இருக்கு.
என்னங்க அசிங்கமாலாம் பேசுறீங்க?
காலையில ஒரு 4 என்ன சொல்றது வேணாங்க, டென்ஷன் பண்ணாதீங்க. என்ன புரியுதுங்களா? ஒரு அதாவது ரெண்டு துளசி இலையை பிச்சுட்டு வாயில போட்டோம் அப்படிங்கிறதுக்காக அது ரெட்டலைக்கு நான் உற்று போட்டுருவேன் அப்படிங்கிறது கிடையாது, புரியுதுங்களா? காலையில எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னுக்காக சூரியனுக்கு ஓட்டு போட்டுருவாங்க கிடையாது. முழுக்க முழுக்க தாவேக்காங்கிறது உள்ளுக்குள்ளார இருந்துகிட்டு இருக்குது.
அப்போ யானை கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குனீங்கன்னா?
புரியல. யானைகிட்ட எதுக்குங்க பேசணும்?
இல்லை, உங்க சின்னம் அதுவா இருக்கே, அதுக்காக நான் கேட்டேன்.
யானைகிட்ட எதுக்கு ஆசீர்வாதம் வாங்கணும்? ஏங்க சின்ன அதுவா இருக்குன்னு சின்னத்தெல்லாம் இன்னும் கொடுக்கலங்க. சின்ன கொடுத்ததுக்கு அப்புறம் அதை பத்தி பேசுவாங்க. யானைங்கிறது எங்க கொடியில வைக்கப்பட்ட ஒரு யானை பலம் பொருந்தியதுங்கிறது, புரியுதுங்களா? காட்டுல வந்து சிங்கம்லாம் பலமா இருந்தாலும் காட்டுல எத்தனையோ மிருகங்கள் இருக்கலாம், புரியுதுங்களா? சிங்கம் தான் பலம் கொண்ட மிருகமா இருந்தாலும் யானை தான் பலத்துக்கு பொருந்தியது, புரிஞ்சுக்குங்களா?
குதிரை தான் பலத்துக்கு பொருந்தியதுன்னு பேசுவாங்களே சார்.
குதிரை பலத்துக்கு பொருந்ததா?
ஏங்க, குதிரைக்கு நீளமா இருக்கிறதெல்லாம் வேறங்க. அந்த இதெல்லாம் கொண்டு வந்து இங்கெல்லாம் பேசாதீங்க. குதிரையோட பலம் வேற, அது நல்லா ஓடும், புரியுதுங்களா? வால் நீளமா இருக்கும், புரியுதுங்களா? வாலில் இருக்கிற முடி நீளமா இருக்கும், அவ்வளவுதான்.
ஆமா,
யானைக்கியோட பலம் வந்து குதிரைகிட்ட கிடையாது. நான் யானையை பத்தி பேசிட்டு இருக்கிறப்ப சம்பந்தமே இல்லாம குதிரையை பத்தி பேசுறீங்கன்னா புரியல.
சம்பந்தம் இருக்கிறதுனால தான் சார் பேசுறேன்.
என்னத்த சம்பந்தம் இருக்குது? எங்க கட்சி கொடியில இருக்குதுங்கிற விஷயத்தை பத்தி தானே பேசணும்.
இல்லை,
குதிரை இருக்கா? எங்க கொடியில குதிரை இருக்காங்க இல்ல எவன் கட்சி கொடியிலாவது குதிரை இருக்கா?
தாவேக்கால நடக்கக்கூடிய பாலியல் சீண்டல்கள்லாம் நடக்கும்போது இந்த மாதிரி வார்த்தைகள் பேசாதுன்னு
எது பாலியலுக்கும் குதிரைக்கும் சம்பந்தமா? புரியல. என்ன நீங்க எந்த அர்த்தத்துல பேசுறீங்க?
இல்லைங்க,
குதிரைக்கும் பாலியலுக்கும் என்னங்க சம்பந்தம்?
சம்மந்தம் புரியுறவங்களுக்கு புரியும். இல்லை, என்னோட கேள்வி என்னன்னா, நீங்க இன்னும் இது வரைக்கும் ஒரு தேர்தலை சந்திக்கல, அதுக்குள்ள பாலியல் சீண்டல் பிரச்சனை, பாலியல் குற்றச்சாட்டு உங்க மேல இருக்குது. ஒரு பெண் நிர்வாகியை நீங்க அவமதிச்சு காரை ஏற்றி சாவடிக்க பாக்குறீங்க. இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கல, அதுக்குள்ள நாங்க தான் முதலமைச்சரா வருவோம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரியான ஆட்கள்லாம் நீங்களாம் அரசியலுக்கு இந்த மாதிரி இருந்தீங்கன்னா தவறான முன்னுதாரணமா அமைஞ்சிருங்க.
மறுபடி மறுபடியும் சொல்றேன், எவ்வளவு தப்பான ஒரு கட்டமைப்பு கிட்டத்தட்ட 40-50 வருஷமா கட்டமைச்சு வச்சுட்டாங்க பாத்தீங்களா? எத்தனை தடவை சொல்லி புரிஞ்சாலும் படிச்சும் அறிவாளி இல்லாம படிச்சும் முட்டாளா இருக்கிற தமிழ்நாடா இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் வந்து படிக்காம இல்ல, படிச்சிருக்காங்க, ஆனா படிச்சும் முட்டாளா இருக்கானுங்களேங்கிறது அவ்வளோ வேதனையா இருக்குது.
நீங்க
புரியுதுங்களா? இன்னைக்கு இருக்கிற எங்க இயக்கத்துல இருக்கிற ஆட்களை தவிர பாக்கி எல்லாரும் பாருங்க, கொஞ்சம் கூட அறிவோட இருக்கானுங்களா?
அறிவாளிகளா இருப்பாளுங்க, அறிவாளியா இருப்பாங்க, உங்களை மாதிரி தற்குறிகளா இருக்க மாட்டாங்க.
அறிவோட இருக்கானுங்களா? தற்குறியா இருக்க மாட்டாங்க. எல்லாருமே தற்குறியா இருக்கானுங்க. எங்களோட இதுதான் கொஞ்சம் தெளிவா இருக்காங்க. அந்த தெளிவா இருக்கிறவங்களை வச்சுதான் அந்த தற்கொலைகளை நாங்க புரிய வச்சு மாத்த வேண்டியதா இருக்குது.
நீங்க இதுக்கு என்ன வேணா மழுப்பி கிழப்பி பேசிடலாம், ஆனா நாளைக்கு அந்த பெண்மணி செருப்பால அடிப்பாங்க எல்லாரையும், பாத்துங்க. அது மட்டும்.
அது அவங்களோட பிளான் கிடையாது, அது டிஎம்கேவோட பிளான். புரியுதுங்களா? இங்க செருப்பாளன் இல்லை, நாங்களாம் வந்து நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, விஜயை பத்தி பேசக்கூடாதுங்கிறதுக்காக செருப்பு கூட போடாம வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் நீங்க வேற என்னென்னலாம் போடாம வந்து உக்காந்துருக்கீங்கன்னு யாருக்கு தெரியும்? இனிமேல் பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நாளைக்கு ஆனால் நீங்கள் அந்த பெண்மணிக்கு பதில் சொல்லியே ஆகணும். கொள்கை தலைவராக ஒரு அஞ்சலி அம்மாலாம் வச்சிருக்கிறீங்கன்னா நீங்களாம் இதெல்லாம் உங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாத ஆட்களாக வச்சுட்டு இருக்கிறீங்க. உங்ககிட்டலாம் பேசி பிரயோஜனம் கிடையாது.
ஏங்க தயவு செஞ்சு நல்லா திருப்பி திருப்பி புரிஞ்சுக்கங்க. அவங்க வந்து நான் திருப்பி சொல்கிறேன், அஜித்தான்னு அவங்க பேரை மாற்றிட்டு விஜித்தான்னு வச்சுக்கிட்டாங்கனாவே எங்கள் கட்சியில் அவங்களுக்கு ஒரு இது இருக்குதுங்க.
ஏன் சுஜித்தான்னு வச்சுக்க சொல்லுங்க. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் ஒரு காரணமா?
ஏங்க உங்களுக்கு நியூமராலஜிலாம் உங்களுக்கு தெரியாது. வெற்றியோட ரகசியம் வந்து நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க. நார்மலாக ஒரு டி ராஜேந்திரன் பேர் இருந்தது, அவர் ஏன் விஜய் டி ராஜேந்திரன் மாற்றிக்கிட்டாரு? புரியுதுங்களா? விஜய்ங்கிறது ஒரு வெற்றி, அந்த வெற்றிக்கு வெற்றிங்கிற பேர் இருக்கணுங்கிறது தான். புரியுதுங்களா? இதே கமலஹாசனுக்கு முன்னால வந்து விஜய கமலஹாசன் இருந்ததுன்னா பெரிய மிகப்பெரிய உலக நாயகனை ஆஸ்கார் வாங்கியிருப்பார். அவருக்கு ஆஸ்கார் கிடைக்காம போனதுக்கே அந்த விஜய்ங்கிறத முன்னால பேரா வச்சுக்கல. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்குங்க. அது மாதிரி ஒவ்வொரு பேருக்கு முன்னால விஜய்ங்கிறத சேர்த்துக்கிட்டாதான் வெற்றி. அந்த வெற்றியின் அடையாளமா எல்லாத்துக்கும் நாங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். என்ன புரியலீங்களா? ஊர்ல இருக்கிற எங்க ரசிகர்கள்லாம் வந்து விஜய் கார்த்திக், விஜய் சூர்யா, விஜய் அப்படின்னு விஜய் சுரேஷ், விஜய் ரமேஷ், விஜய் சுந்தர் அப்படின்னு எதுக்காக வச்சுக்கிறாங்க?
இல்லை எனக்கு புரியல.
என்னங்க, அருண்குமார்னு ஒரு நடிகர் இருந்தார்ல, அப்ப ஜெயிச்சாரா? அவரு வந்து தோத்துக்கிட்டே இருந்தாரு. அருண் விஜய் அப்படின்னு பேரை வச்சதுக்கு அப்புறம் அத்தனைக்கு வந்து விஜய் அருண் வச்சிருந்தாருன்னா மிகப்பெரிய ஹீரோவாக இருந்துட்டு இருந்திருப்பாரு.
சரியா, அவங்க அப்பா விஜயகுமார் பேரே அப்படி தானே வச்சிருக்காரு.
ஏங்க, அவர் வந்து விஜயகுமார்னு பேர் வச்சதுனாலதான் அந்த வெற்றியை கழிப்புல இருந்திருக்கு. இன்னை வரைக்கும் தமிழ் சினிமாவில ஒரு கால் வச்சே நிக்கிறார்ல. என்ன நீங்க பேசிட்டு இருக்கீங்க?
நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ஒன்று
விஜய்ங்கிற பேருக்கு பின்னால அவ்வளவு இது இருக்குங்க. நியூமாலஜி பாருங்க, முதல்ல போயிட்டு நியூமாலஜி எல்லாம் பாருங்க. உங்க பேர் என்னங்க? உங்க பேர் என்ன?
நான் சொல்ல விரும்பலைங்க உங்ககிட்டலாம் என் பேரை சொல்லி.
இல்ல, உங்க என்ன சொல்ல விரும்பல, நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க.
நேர்காணல முடிச்சுக்க போகிறேங்க.
அதெல்லாம் முடிங்க. உங்க பேருக்கு முன்னால விஜய்னு சேர்த்துக்குங்க. நல்ல நாளையில இருந்து நல்லா இருப்பீங்க.
ஐயோ, அதுக்கு பக்கத்தில் எனக்கு எதனா அசிங்கமான வார்த்தையை சேர்த்துக்கலாம்.
இன்னைக்கு நைட்டு ஏங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க. உங்க பேருக்கு முன்னால விஜய்னு எழுதிட்டு 48 தடவை பேப்பர்ல எழுதிட்டு நாளை காலையில எந்திரிச்சு பாருங்க. நல்லது நடக்கலைன்னா எனக்கு போன் போட்டு கேளுங்க.
பேப்பரில் எழுதி கிழிச்சு எங்கன்னா போட்டுருணுமா?
ஏங்க, சாமி மாடத்துல வச்சு ஒரு பூஜை போட்டு காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணி ஒரு 4 மடக்கு கோமையம் குடிச்சா சரியா போயிருங்க.
எங்கே சுற்றினாலும் இந்த மூத்திரத்துக்கிட்டே வந்துடுவீங்க. முடிவுக்கு வந்துடுவோம் நம்ம.
என்னது? ஹலோ, சும்மா வேணாம், என்னை விருப்பத்தது. சும்மா எப்ப பார்த்தாலுமே கூப்பிட்டு வச்சு இது பண்றது மாதிரி இருக்குது. என்ன நினைச்சிட்டு என்ன?
நீங்கள் எனி டைம் மூத்திரத்தை நினைச்சிட்டு இருக்கீங்களே, அதை தான் நான் நினைச்சு கேட்குறேன். என்னத்தை நினைச்சிட்டு இருக்கேன்னா?
ஓ, மூத்திரன்னு சொல்லாத, மூத்திரன்னு சொல்லாத, மூத்திரன்னு சொல்லி.